இருக்கிற அந்த நாட்களிலே நாம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவராக அவர் இருக்கிறார்? சீசருடைய வாழ்க்கையில அந்த மேல் வீட்டறையில இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுத்துட்டு போனார். நீங்கள் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக அந்த மேல் வீட்டறையில போய் என்ன செய்யுங்க, காத்திருங்கள் என்று சொன்னார்.
காத்திருங்க. காத்திருங்க.
அவர்கள் போய் காத்திருந்தார்கள். காத்திருந்தது மட்டுமல்ல, அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. அந்த பரிசுத்த ஆவியானவர் யார்?
அல்லேலூயா.
இன்றைக்கு உங்களோடு கூட இந்த பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவராக இன்னும் நமக்குள்ளே அவர் வேலை செய்கிறார் என்கிறதை நம்ம பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோமா இருந்தா, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் அதுல பதினாறாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
ம். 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 தந்தருளுவார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சீசர்களோடு அவர் மூன்றை வருடங்கள் இயேசு இந்த பூமியிலே அவர் வாழ்ந்தார்.
அல்லேலூயா.
அவர் தன்னுடைய வேலைக்காக அவர் வந்தார். என்ன வேலை? அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும். அவர் சிலுவையிலே மரித்து இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதுக்கு பிறகு அவர் வேலை முடிந்த பிறகு அவர் உயிர்த்தெழுந்து தன்னோடு இருக்கிற சீசர்களுக்கு அவர் சொன்னார், நான் போக வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது, பரிசுத்த ஆவியானவரை இப்பொழுது அவர் இந்த உலகத்துக்கு வரு வர வேண்டிய ஒரு நேரமா இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னார் சீசர்களுக்கு? அந்த மேல் வீட்டறையிலே காத்திருங்கள், அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நீங்க என்ன செய்வீங்க, பெற்றுக்கொள்வீங்க.
பெற்றுக்கொள்.
பெந்தேகோஸ்தே என்ற நாள் வந்த போது அவர்கள் பலத்த காற்றடிக்கிற ஒரு முழக்கத்தை போல பரிசுத்த ஆவியானவர் அவர் கடந்து வந்தார். அவர் பரிசுத்த ஆவியார் கடந்து வந்தது மட்டுமல்ல, அப்போஸ்தலனாகிய அஹ், யோவான் இப்படி அவர் எழுதுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன், சத்திய ஆவியாகிய ஒரு தேற்றரவாளன்.
உங்களுடனே இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை.
இவர் பரிசுத்த ஆவியானவர். இயேசுவின் மேல் தங்கின அதே பரிசுத்த ஆவியானவர்.
ஆமென். ஆமென்.
வேற பரிசுத்த ஆவியானவர் ஒன்றும் கிடையாது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேர் தான் அவர்கள் இருக்கிறார்கள். திரித்துவத்தின் தேவனாக தன்னுடைய பணியை இந்த உலகத்திலே அவர்கள் செய்கிறார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கியிருந்த அந்த ஆவியானவர் இன்றைக்கு அவர் நம்மேல் தங்கும்படியாக அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நேற்றைய தினத்துல வாசித்தோம், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
அல்லேலூயா. யாவரும்
கடைசி நாட்கள்ல தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், சொப்பனங்களை காண்பார்கள். தேவனுக்காக பரிசுத்த ஆவியானவர் அன்றைக்கு ஒவ்வொரு மேலுமாய் ஊற்றப்பட்டவர் இன்று முழு உலகமும் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு ஜனத்தின் மேலும் அவர் ஊற்றப்படுகிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு இந்த உலகத்திலே எல்லா இடங்களிலும் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஜனத்தின் மத்தியிலே அவர் இருக்கிற தெய்வமாயிருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு எவன் ஒருவன் ஞானஸ்தானம் பெற்றுகிறானோ, எவன் ஒருவன் பாவ மன்னிப்பை பெறுகிறானோ, அப்பொழுது அவன் பரிசுத்த ஆவியின் அஹ், கிருபையை அவன் என்ன செய்கிறான்? அவன் பெறுகிறான்.
பெற்றுக்கொள்ள
பாவ மன்னிப்பு இல்லாமல் பரிசுத்த ஆவியானவரை என்ன செய்ய முடியாது?
பெற முடியாது.
பெற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியை பெறணுமா இருந்தா நாம் பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்குள்ள என்ன செய்யணும்?
இருக்கணும்.
இருக்கணும். இந்த இடத்துல பார்க்கிறோம், அவர் தேற்றரவாளன், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் ஆமா, உங்களோடு கூட என்னோடு கூட நிரந்தரமாய் தங்குகிறவர் இந்த பரிசுத்த ஆவியானவர்.
என்றென்றைக்கும் உங்களுடனே கூட.
நிரந்தரமாக அவர் தங்குகிறவராக அவர் நமக்குள்ளே அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இவர் அப்பப்ப தங்குகிறவர் அல்ல, நிரந்தரமாய் உங்களோடு என்றென்றைக்கும் இருக்குகிறவர்.
அங்கே இருக்கும்படி
சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன் என்ன செய்வாரு? அவர் உங்களுக்கு தந்தருளுவார். ஹல்லேலூயா. முதலாவது நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கணும், இந்த பரிசுத்த ஆவியானவர் என்னோடு என்ன செய்றாரு?
இருக்கிறார்.
அவர் தங்கி இருக்கிறார். எதற்காக அவர் தங்கி இருக்கிறார்? என்ன வேலை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பதினேழாவது வசனம்.
அவ்வுலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
ம். ம். ம்.
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
ம். ம். அறிவீர்கள். இந்த பரிசுத்த ஆவியானவரை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இந்த பரிசுத்த ஆவியானவரை உலகம் என்ன செய்யாது?
முடியாது.
அறிய முடியாது. அதனால இந்த பரிசுத்த ஆவியானவரை என்ன செய்ய முடியாது?
அவங்க பெற
பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப ஏ- பரிசுத்த ஆவியானவரை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, இயேசு இல்லாம இந்த பரிசுத்த ஆவியானவரை அறிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவது இயேசு கிறிஸ்து தான். ஏன் இயேசு கிறிஸ்து முக்கியம் அப்படின்னா, அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற கிருபாதார பலியாக இந்த உலகத்திலே அவர் கடந்து வந்தார்.
மன்னிப்பு.
அவர் அல்லாம இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. பாவ மன்னிப்பு இயேசுவின் மூலமாக, அதுதான் என்ட்ரன்ஸ். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவம் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்படும் பொழுது, மன்னிக்கப்படும் பொழுது, அவருக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது, அவருக்குள்ளாகத்தான் இந்த சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளாக இருந்தா நமக்குள்ளே கடந்து வருகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் இந்த வசனம் சொல்லுது, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவர் என்ன செய்ய முடியாது?
பெற்றுக்கொள்ள முடியும். ஆவியானவரை அவ்வளவு சீக்கிரம் யாரும் பெற முடியாது. ஆவியானவரை அவ்வளவு சீக்கிரம் யாரும் பார்க்க முடியாது. அவர் கண்ணுக்கு தெரியாதவர், ஆனா கிரியை செய்கிறதிலே வல்லவராக அவர் இருக்கிறார்.
இருக்கிறார்.
இயேசுவின் ரத்தம் எங்க இருக்குதோ, இயேசுவின் என்னுடைய பாவ மன்னிப்பு எங்க இருக்குதோ, அடுத்தபடியாக அது பரிசுத்த ஆவியானுடைய ஆ, ஆளுமைக்குள்ளாக ஒரு மனிதன் கடந்து வருகிறான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாவ மன்னிப்பு இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இவன் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறான், பரிசுத்த ஆவியானவரை காணுகிறான். அப்படி இல்லாத பட்சத்துல பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்ய முடியாது?
காண முடியும்.
காணவே முடியாது. பாவ மன்னிப்பை பெறும் பொழுது, பாவத்தின் நிச்சயத்தை பெறும் பொழுது அவன் பரிசுத்த ஆவிக்குள்ளாக அடுத்த லெவல் அவங்க கடந்து வருகிறார். அதனால தான் சீசர்களுக்கு ஆண்டவர் சொன்னார், நான் உங்களோடு கூட இருந்துட்டேன், இனி நான் போக வேண்டிய காலம் என்ன பண்ணிருச்சு, வந்துருச்சு. இனி உங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருப்பார். நான் உங்களோடு கூட இருந்து என்னுடைய சில காரியங்களை நான் செய்து முடித்தேன், ஆனால் இனிமே உங்களை கொண்டு பெரிய காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் செய்வார். அல்லேலூயா. பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறணுமா இருந்தா நீங்க அந்த இடத்துல காத்திருங்க. அவர் வல்லமையின் தேவன், அவர் இனி உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. அவர் எப்படி வழி நடத்துவார்? அவர் உங்களோடு என்றென்றைக்கும் தங்கி இருப்பார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் எப்படி தங்கி இருந்தேனோ அதே போல அவர் உங்களை த-, உங்களோடு கூட தங்கி இருப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆனா இந்த ஆவியானவரை உலகம் என்ன செய்ய முடியாது?
பெற்றுக்கொள்ள முடியாது.
அறிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. பெற்றுக்கொள்ளவும் முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. இயேசுவை அறிந்தால் பரிசுத்த ஆவியானவரை அறிந்து கொள்ளலாம். இயேசுவை ஏற்றுக்கொண்டால் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு இல்லாமல் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்ய முடியாது? பெற முடியாது.
பெற முடியும்.
இந்த நாட்களில இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில இயேசு உங்களோடு இருப்பாரா இருந்தா நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட தான் அவர் இருப்பார்.
இருக்கிறார்.
அதுல எந்த சந்தேகமும் இருக்க வேணாம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே அவர் இருக்கிறார். இயேசு நமக்குள் வரும் பொழுது, பாவ மன்னிப்பு வரும் பொழுது, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அடுத்தபடியாக பரிசுத்த ஆவியானவர் அடுத்த பகுதிக்குள்ளாக நம்மளை வழி நடத்துகிறார். இவர் எப்படிப்பட்டவர்? உலகம் காணாத பரிசுத்தர். ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவர் உலகத்தினால என்ன செய்ய முடியாது?
ஹல்லேலூயா. காண முடியும்.
இயேசுவை பார்க்கலாம், இயேசுனுடைய, அஹ், பாவ மன்னிப்பை ஜனங்கள் பார்க்கலாம். ஆனா இயேசுக்குள்ளாக வரும் பொழுதுதான் பரிசுத்த ஆவியை நாம் பெற முடியும். ஹல்லேலூயா. இயேசுக்குள்ளாக வரும் பொழுது, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுனுடைய பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறும் பொழுது, இயேசு கொடுத்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? அவர் கடந்து வருகிறார். வார்த்தை சொல்லுகிறது, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவர் என்ன செய்யாது?
அறியாமல் பெற்றுக்கொள்ள.
பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார். அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். எனக்குள்ள என் ஆண்டவர் என்ன செய்றாரு?
இருக்கிறார்.
இருக்கிறார். எனக்குள்ள என் ஆண்டவர் இல்லாம என்னால என்ன செய்ய முடியாதுன்னா ஜெபிக்க முடியாது. ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து வர முடியாது. பாவ மன்னிப்பை என்ன செய்ய முடியாது? நிச்சயத்தை பெற முடியாது. தேவனுக்காக எழும்பி நிற்கணும்னு முழங்கால் பட முடிய முடியாது. ஆனா முழங்கால் படியிற முடியுது, ஜெபிக்க முடியுது. பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்குன்னா இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த சத்திய ஆவியானவரை உலகம் அறிந்து கொள்ள முடியாது, உலகம் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனா அவர் நமக்குள்ளே உங்களுக்குள்ளே அவர் இருக்கிறவர். அவர் என்ன செய்ய போறார் அப்படி அப்படின்னா, நீங்க அடுத்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டாவது வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்,
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
உங்களிடத்தில்
உங்களிடத்தில் வருவேன். அடுத்த வசனம்.
இன்னும் கொஞ்ச காலத்தில்
ம்.
இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள்.
ம். ம்.
நான் பிழை பிழைத்திரு பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள்.
ம். பிழைப்பீர்கள். ஆண்டவர் சொன்னார், எப்படி இது நடக்க முடியும்? இது பரிசுத்த ஆவியானவரால தான். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது இயேசுனுடைய வார்த்தை நமக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்குது? நிலைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை நமக்கு காட்டுகிறார், சத்தியத்தை நமக்கு காட்டுகிறார், பாவ மன்னிப்பை நமக்கு காட்டுகிறார், இருளை நமக்கு காட்டுகிறார், பிரச்சனையை நமக்கு உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் நீங்க ஏசாயா அறுபது ஒண்ணு வாசித்தீங்கன்னா, ஏசாயா அறுபது ஒண்ணு வாசிக்கிறீங்களா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது, ம், உன்மேல் உதித்தது. இந்த ஆவியானவர் என்ன செய்வாரா? நம்மளை எழும்ப பண்ணுகிற ஆவியானவர். ஹல்லேலூயா. இந்த ஆவியானவர் எதற்குள்ள எழும்ப பண்ணுவார்?
அல்லேலூயா.
கர்த்தருக்குள்ளாக நம்ம எழும்ப பண்ணுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நீதிக்குள்ளாக எழும்ப பண்ணுவார். பாவத்துல வாழ வைக்க மாட்டார்.
ஆமென். ஆமென்.
பரிசுத்தத்துக்குள்ள நம்மளை என்ன செய்வார்? வாழ வைப்பார். நம்மளோடு கூட தங்கி இருப்பார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பாவ மன்னிப்பை நமக்கு கொடுப்பார். நிச்ச-, பரலோகத்தின் நிச்சயத்தை, நித்திய ஜீவனை நமக்கு வெளிப்படுத்துவார். அதனால அந்த வசனத்துல வாசிக்கிறோம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல உதிக்குது.
உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த வேலையை செய்கிறார்.
அல்லேலூயா.
எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறார். பாவத்தின், பாவத்திலிருந்து நாம் மேற்கொள்ளத்தக்க ஜெயத்தை ஆவியானவர் என்ன செய்கிறாரு? தருகிறார். ஹல்லேலூயா. இந்த ஆவியானவர் ஒவ்வொரு மனிதனையும் எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் பாத்தீங்கன்னா, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது.
அல்லேலூயா. உன் ஒளி வந்தது.
எழும்பி பிரகாசி, உன் வ-, உன் ஒளி வரும்னு சொல்லல, ஆல்ரெடி வந்துருச்சு.
வந்து.
ஏன் அப்படின்னா, இயேசு சிலுவையிலே சிந்தின ரத்தத்தின் மூலமாக நமக்கு மீட்பின் ஒளி, ரட்சிப்பின் ஒளி. ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தான் இவர் தீர்க்க தரிசனமாகவே சொல்லுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேலே உதித்து கொண்டிருக்குது.
உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளை எழும்பும்படியாய் சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
எதற்காக நம்ம எழும்பணும்? எதற்காக இந்த பரிசுத்த ஆவியானவர்? ஏன் அப்படின்னா, ரெண்டாவது வசனம் ஏசாயா அறுபது ரெண்டு,
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
ம். ம்.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ஹல்லேலூயா.
ஆமென்.
எதற்காக கர்த்தர் நம்மளை எழும்ப சொல்லுகிறார்? கர்த்தருடைய மகிமை எதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? பரிசுத்த ஆவியானவர் எதற்காக அவர் நம்மளோடு இருக்கிறார் என்று சொல்லுவோமானால் அவர் நம்மளை எழும்ப பண்ணுகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எதற்காக எழும்பணும்? இந்த இருள், இந்த பூமிக்கு மேலே ஒரு இருள் வருகிறது. ஜனங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு காரில் என்ன செய்து வந்து கொண்டிருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்ப நீ எழும்பணும். ஹல்லேலூயா. அந்த இருளை மேற்கொள்ளணுமா இருந்தா, இந்த உலகத்தின் மேல் வருகிற இருளை மேற்கொள்ளணுமா இருந்தா, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இப்ப எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
நீங்கள் நானும் எழும்பும்படியாக. ஹல்லேலூயா. நீங்கள் நானும் எழும்பி ஜெபிக்கும்படியாக நமக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு?
அல்லேலூயா.
கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
யாரோ ரட்சிக்கப்பட வேண்டிய இடத்துல கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? ரட்சித்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே நீ எழும்பணும்னு சொல்லிட்டு யாருக்கும் கிடைக்காத சத்தியத்தின் கண்ணை நமக்கு திறந்திருக்கிறார். அநேகருக்கு சத்தியம் இன்னும் அநேக சத்தியம் இன்னும் தெளிவா என்ன செய்யல, தெரியல. ஆனா கர்த்தர் உங்களை என்னையும் சத்தியத்தை அறிந்து கொள்கிற வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், மகனே நீ எழும்ப வேண்டிய நேரம் இது, நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டிய நேரம் இது. உன் ஒளி ஆல்ரெடி ரெடியா இருக்குது. நாம் எழும்பும் பொழுது அந்த ஒளி நம்ம மேல என்ன செய்யுது? பிரகாசிக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய ஒளி, அவர் கொடுத்த அந்த வல்லமை, அவர் நமக்காக கொடுத்த அந்த மகிமை, மகிமை என்று சொன்னால் அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடு-. எதற்கு அந்த அதிகாரம் அப்படின்னா இருளை மேற்கொள்கிற அதிகாரம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவத்தை மேற்கொள்கிற அதிகாரம். இந்த, இந்த பூமிக்கு மேல ஒரு இருள் என்ன செய்யுது? கடந்து வரப்போகுது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடுகிற ஒரு நேரம்.
காரிருள் ஜனங்களை மூடும். மூடும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜனங்களுக்குள்ள இருள் அதிகமாய் அவர்களை பற்றி பிடிக்க ஆரம்பிக்கும். இருள் என்று சொல்லும் பொழுது இந்த நம்ம பார்க்கிற இந்த இருள் கிடையாது, பாவம் என்கிற இருள்.
இருள்.
பாவம் காரிருள் அப்படின்னா பாவம் மிகுதியாக வரப்போகுது. பாவத்துல ஜனங்கள் பிடிக்கப்பட போகிறாங்க. மரணத்தின் ஆவினால பிடிக்கப்பட போறாங்க. இந்த ஜனங்களை யார் தப்புவிக்கிறது? இந்த ஜனங்களுக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யாது?
ஆமென். தெரியும்.
தெரியாது. ஏன் அப்படின்னா இயேசுவை அறியாதபடியினால, இயேசுவை பெற்றுக்கொள்ள முடியாதபடினால, இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாதபடினால இந்த ஆவியானவரை தெரியாது. ஆனால் பாவத்துக்குள்ள கடந்து போய் இருளுக்குள்ள இருளுக்குள்ள, ஏன் அப்படின்னா இந்த பூமி ஒரு இருள்ல இருக்குது, அதுல இருக்கிற ஜனங்கள் காரிருளுக்குள்ள என்ன செய்வாங்க?
போயிடுவாங்க.
ஆமா, அதனால தான் வசனம் சொல்லுது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
காரிருள் ஜனங்கள் மூடும்.
இந்த உலகத்துல பாவம் இருக்குது, ஆனா அதே நேரத்துல பாவத்தை மேற்கொள்கிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் ஆதியாகமத்துல வாசிக்கிறோம், ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது மூணாவது வசனத்துல வாசித்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஜ- ஜலத்தின் மேல் இருள் இருந்துச்சு.
அல்லேலூயா. இருள் இருந்தது.
தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார்.
அசைவாடு.
அந்த ஜலம், அந்த நீருக்கு மேலாக, அந்த காரிருளுக்கு மேலாக, ஆழத்தின் மேல் இருள் இருந்துச்சு.
ஆழத்தில்
அந்த இருளுக்கு மேலாக இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறாரு?
தேவா அசைவாடு.
அசைவாடுகிற தெய்வமாக அவர் இருந்து அவருடைய கிரியைகளை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த இருளை மேற்கொள்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு இந்த உலகத்திலே அவர் நம்மளோடு வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல பரிசுத்த ஆவியானவர் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அவர் தான் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசி. ஹல்லேலூயா.
ஆமென்.
உங்களை என்னை எழும்ப பண்ணுகிறார். ஏன் அப்படின்னா அநேக ஜனங்களை காக்கும்படியாக, அநேக ஜனங்களை மனம் திரும்பும்படியாக, அநேக குடும்பங்களில் இருக்கிற புலம்பலை மாற்றும்படியாக, அநேக குடும்பத்தில் இருக்கிற மரணத்தை, மரணத்தின் ஆவிகளை நிர்மூலமாக்கி போடும்படியாக.
ம்.
ஹல்லேலூயா. இந்த உலகத்துல தற்கொலையின் ஆவிகள் அதிகமாகிக் கொண்டே இருக்குது.
ஆமென்.
தற்கொலையின் ஆவியிலிருந்து ஜனங்களை காக்கும்படியாக.
விடுதலை.
ஏன் அப்படின்னா இருள், பூமி இருள்ல இருக்குது. அந்த இருளுக்குள்ள ஜனங்கள் காரிருள்ல மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா இயேசு சொல்லுகிறாரு, நான் ஒளியா இருக்கிறேன், உன் மகிமை உன் மேல இருக்குது, நான் அந்த மகிமையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ எழும்பணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்களும் நானும் எழும்பணும். ஆனா பிசாசு பார்த்தீங்கன்னா அநேக குடும்பங்கள்ல இன்னும் புலம்பலின் ஆவி, போராட்டத்தின் ஆவி, வறுமையின் ஆவி, எரிச்சலின் ஆவி, சண்டையின் ஆவி, எத்தனையோ காரியங்கள் இன்னும் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீடுகளிலே உலாவிக் கொண்டிருக்குது. ஆனா எழும்புகிற ஜனத்தை கர்த்தர் என்ன செய்யறாரு? எதிர்பார்க்கிறார். நீங்களும் நானும் கர்த்தருக்காக எழும்பும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஆனாலும் இரண்டாவது வசனம் ஏசாயா அறுபது ரெண்டு, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நாம எழும்பும் பொழுது வெளிச்சம் இருக்குது. ஆண்டு சொல்றாரு, அந்த நேரத்துல ஓ மேல ஆண்டவர் உதிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம் மூலமாய் ஆவியானவர் வெளிப்படுகிறவராய் இருக்கிறார். அந்த வசனம் பார்த்தீங்கன்னா, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமையை உன்மேல் என்ன செய்யும்? காணப்படும். அது அதுதான் சீசர்கள் மேல நடந்துச்சு. இந்த சீசர்கள் போகிற இடமெல்லாம் விடுதலைகள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் போகிற இடங்களில அப்போஸ்தலருடைய கைகளினாலே அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமென்.
அந்த மகிமை அவர்கள் மேல் பிரகாசிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க மேல என் மேலையும் பிரகாசிக்கும்படியாய் கர்த்தர் நம்மளை எழும்ப சொல்லுகிறார். இந்த உபவாச நாளில பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்கிறவராக அவர் இருக்கிறார். அவர் நம்ம மேல் உதிக்கும்படியாக அவர் விரும்புகிறார். ஏன் அப்படின்னா அநேகர் இருள்ல கிடக்கிறாங்க. நம்மேல் கர்த்தர் உதிக்கும் பொழுது அந்த வெளிச்சத்துக்கு ஜனங்கள் என்ன செய்ய போறாங்க?
வரப்போறாங்க. ஹல்லேலூயா. ஜனங்கள் கர்த்தரை தேட போறார்கள். ஏன்னா வெளிச்சம் இருளிலே உதிக்கும் பொழுது அது அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது மட்டுமல்ல, தன் பார்வையை அவர்கள் காண செய்யும். அவர்கள் காணும் பொழுது இயேசுவை காண்பார்கள். இயேசுவை காணும் பொழுது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வார்கள். அல்லேலூயா. இந்த இடத்துல கூடியிருக்கிற நாமும் அப்படிதான். ஒரு நாள் இருளிலே கிடந்தோம், இயேசு யாருன்னு தெரியாமல் இருந்தோம். ஆனா இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை காண முடிந்தது. அல்லேலூயா. இன்னும் உலகத்தை அவ்வளவு சீக்கிரம் பரிசுத்த ஆவியானவரை உலகத்தினால பார்க்க முடியாது. இயேசுக்குள்ளாக வரும் பொழுது மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவரை பார்க்கவும் முடியும், பெற்றுக்கொள்ளவும் முடியும். அல்லேலூயா. அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப பரிசுத்த ஆவியினுடைய வேலை என்ன? நம்மளை எழும்ப சொல்லுகிறார். அல்லேலூயா. இருளை பாரு, பூமியை பாரு, ஜனங்களை பாரு, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நம்மளை காண செய்கிறார். எவ்வளவு குடும்பம் நமக்கு முன்பதாக எத்தனையோ மரணத்தின் ஆவிகள், போராட்டத்தின் ஆவிகள், சஞ்சலத்தினால துக்கத்தினால எவ்வளவோ பேர் நிறைந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கண்களிலே அதை காண செய்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் சொல்றார், மகனே நீ எழும்பணும், மகளே நீ எழும்பணும். எப்படி எழும்புது? ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது. அல்லேலூயா. திறப்பிலே நின்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் அவர் ஜெபிக்க ஜெபத்தை நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார். நாம் எழும்பும் பொழுது ஆவியானவர் நம்மேல் என்ன செய்கிறாரு? உதிக்கிறவராக, வெளிப்படுகிறவராக இருக்கிறார். அதனால்தான் சீசர்கள் போன இடமெல்லாம் அநேக ஜனங்கள் இயேசுவை நம்பினார்கள். அல்லேலூயா. இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். யூதர்கள் கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள். அல்லேலூயா. யூத ஜனங்கள் அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளாக கடந்து வந்தார்கள். ரோம் அரசாங்கம் மட்டுமல்ல, அந்த நாட்கள் இருந்த அநேகர் இயேசுவை என்ன பண்ணாங்க? ஏற்றுக்கொண்டார்கள். அது வரைக்கும் தெரியாத இயேசு, அது வரைக்கும் இவன் தச்சனுடைய குமாரன் என்று சொல்லப்பட்ட ஒரு நேரம், இவன் தன்னை பிதா என்று சொல்லுகிறான், இவன் தேவதூஷன் சொல்லுகிறான் என்கிற ஒரு நேரம். ஆனால் சீசர்கள் பரிசுத்த ஆவியை பெற்ற பொழுது அதே ஜனத்துக்கு முன்பதாக இயேசுவை தேவகுமாரனாக காமித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி நடந்துச்சு? அந்த பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதல். அல்லேலூயா. அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது எந்த ஒரு இடத்திலையும் மாற்றம் வராமல் போகாது. ஏ பரிசுத்த ஆவியானவர் மரணத்துக்கு முன்னதாக இருக்கிற அநேகருடைய கண்களை ஜீவனுக்கு நேராக திறக்கிறார். அல்லேலூயா. சமாதானத்துக்கு நேராக திறக்கிறார், சந்தோஷத்துக்கு நேராக திறக்கிறார். அவர் எப்படி திறக்கிறார்? உங்க மூலம் என் மூலம் தான் கிரியை செய்கிறார். அல்லேலூயா. நீங்க தான் எழும்பணும், நீங்க தான் எழும்பணும். பன்னிரண்டு சீசர்கள் கர்த்தர் எழும்ப பண்ணினார். இன்னைக்கு பன்னிரண்டு மூலமாக இந்த உலகம் முழுவதையும் நிரப்பி அதன் மூலமாய் நம்மில் ஒரு கனியாக நம்மளை கர்த்தர் எழுப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் நானும் ஜெபிக்கணும், நீங்கள் நானும் எழும்பணும்.
Hallelujah. Amen.
இது எழும்புகிற நேரம், கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஒரு நேரம், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு நேரம், தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு நேரம். கர்த்தர் இன்னும் சீக்கிரமாக இந்த உலகத்தில் இருள் ஒவ்வொருவரையும் மூடிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த வெளிச்சம் ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்குள்ள நாம் ஆவியானவருக்குள்ள எழும்பும் பொழுது நம்ம மூலமாக அநேகருடைய வாழ்க்கை வெளிச்சம் செய்ய, அநேகருடைய இருள்களை அகற்ற கர்த்தர் நமக்குள்ளே உதவி செய்கிறவராக இருக்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
பவுலை கொண்டு அப்படிதான் அவர் செய்தார். பவுலுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரத்துக்குள்ள நம்மளை ஒப்பு கொடுப்போம். அவர் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும், நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நீ எழும்பும் பொழுது கர்த்தருடைய மகிமை என்ன செய்யும்?
Amen.
உன் மேல உதிக்கும். ஹல்லேலூயா. நம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே எனக்குள்ள எழும்புங்க. ஏன்னா இந்த பரிசுத்த ஆவியானவரை உலகம் தெரியாது. இந்த பரிசுத்த ஆவியானவர் உலகத்துக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நம்ம கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம கண்களை மூடலாம், நம்ம கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவருடைய கரத்துல நம்மளை ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள கடந்து வாங்க. ஆண்டவரே என் மூலமாக எழும்பி பிரகாசிக்கிற அபிஷேகத்தை எனக்கு தாங்க. ஆண்டவரே இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திலே கொண்டு வருகிற பிள்ளையாக எனக்குள்ள நீங்க கடந்து வாங்க. என் நிலைமையை மாற்றுங்கப்பா. என் சூழ்நிலைகளுக்கு மேலாக கடந்து வாங்க. உம்முடைய அபிஷேகத்தை எனக்கு தாங்க, உம்முடைய பலனை எனக்கு தாங்க ஆண்டவரே என்று கேளுங்க. இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் பொழுது சகல சத்தியத்துக்குள்ள நம்மளை வழி நடத்துவார், ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துவார், சமாதானத்துக்குள்ள வழி நடத்துவார், பலத்துக்குள்ள வழி நடத்துவார், மரணத்துக்கு இல்ல ஜீவனுக்கு நேராக வழி நடத்துவார். ஆண்டவருடைய கரங்களில நம்மளை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம்.
Amen.
பரிசுத்த ஆவியானவரே நீர் என்னை நடத்துங்கப்பா, என்னை பலப்படுத்துங்கப்பா, எனக்குள்ளாய் கடந்து வாங்கப்பா, உம்முடைய கிருபையினாலே என்னை நிரப்புங்கப்பா என்று சொல்லுவோம்.
Amen. Hallelujah. ஆண்டவரே எஸ் ஜீசஸ்.
அவருடைய கிருபை நம்மளை வழி நடத்தத்தக்கதாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஓரே பாபா ஷபல பல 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 பல.
அவருடைய அபிஷேகம் நம்மளை வழி நடத்தும்படியாக ஆண்டவருக்குள்ளாக உங்களை ஒப்பு கொடுங்க.
ஆமென்.
ஆண்டவரே நீர் என்னை நடத்தும் ஆண்டவரே, என்னை நடத்தும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, என்னை தைரியப்படுத்தும் ஆண்டவரே என்ன கர்த்தரை நோக்கி பாருங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஆமென் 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 ஆமென்.
நிச்சயமாய் கர்த்தர் பெரிய கிருபைகளையும் சமாதானத்தை நமக்குள்ளே கிரியை செய்கிற தெய்வமாக இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்க, என்னை பலப்படுத்துங்க, எனக்கு உம்முடைய கிருபையை தாங்க, எனக்கு உம்முடைய பலனை தாங்க என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.
ஆமென். ஷபல பல பல. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறவராய் பலன் செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய கிருபை உங்களை வழி நடத்துவதாக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்துக்காக உம்மை நோக்கி பார்க்கிற ராஜா ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய கிருபை அப்பா ஆண்டவரே இந்த இடத்துல எங்கள் மேல் தங்குவதாக, ஊழியத்தின் மேல் தங்குவதாக, எங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக, எங்களை தைரியப்படுத்துவீராக.
ஆமென் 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 ஆமென்.
இந்த ராஜ்யத்துக்காக ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்காக எழும்பி இருக்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிற ராஜா.
ஆமென்.
ஆண்டவரே எங்களை முழுவதுமா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
எல்லா துதி கன மகிமையும் நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். நீர் தாமே எங்கள் மத்தியிலே அசைவாடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அந்த.